Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய பத்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய வியாழக்கிழமை சக்கரை பொங்கல் பொங்குறது போல் ஒரு சிறப்பான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை வைகாசி மாத பௌர்ணமியானது வந்திருக்குங்க. இந்த பௌர்ணமி விசாக நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்குங்க. இந்த நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கர்ம வினைகள் தீரப்போதுங்க. நம்ம கர்ம வினைகள் தீர்வதற்கு நாளைய வைகாசி பௌர்ணமி என்று செய்ய வேண்டிய ஒரு சிறப்பு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அத்தனையும் நீங்கும். ஒவ்வொரு மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குது. அதில் வைகாசி பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா வைகாசி பௌர்ணமி விசாக நட்சத்திரத்தில் தான் முருகன் அவதரித்த ஒரு நாளாக கருதப்படுது. அதனால் இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிறப்பான நாளாக கருதப்படுது. இந்த சிறப்பான நாளில் நம்ம கர்ம வினைகள் நீங்கள் நாம் ஒரு எளிய பரிகாரத்தை செய்யணும். அந்த எளிய பரிகாரம் நம்ம விதியை நிச்சயமாக மாற்றும். இந்த எளிய பரிகாரம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், அனைவராலையும் செய்ய முடியும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் சிறப்பு என்றால் தமிழ் மாதங்களில் இரண்டாவதாக வரக்கூடிய வைகாசி மாத பௌர்ணமி மிகவும் அதிசக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டுருக்கு. இந்த வருட வைகாசி மாத பௌர்ணமி திதியானது இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று வருகிறது. பொதுவாக இந்த பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும் என்று சொல்லுவாங்க. இந்த வைகாசி பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு நாளை நாள் கண்டிப்பாக அனைவரும் செய்யுங்க. உங்கள் இஷ்டம் அம்பாள் வழிபாடு எதை வேணாலும் செய்யுங்க. அம்மன் கோவிலுக்கு நாளை நாள் செல்லுங்க, நல்லது நடக்கும். நாளைய வைகாசி பௌர்ணமி தினத்தன்று சித்திரகுப்தனை வணங்கினீங்கனாவே, அதாவது சித்திரகுப்தன் என்று இருக்கக்கூடிய அந்த குப்தனை நாளை நாள் வணங்கினா நீங்கள் செய்த பாவத்திற்கு எல்லாம் நல்ல ஒரு பாவ விமோச்சனம் கிடைக்கும், அதாவது பாவம் நீங்கும். நாளை நாள் சித்திரகுப்தனை வணங்கி நம்ம செய்த பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளணுமாங்க. அப்படி கேட்டுக்கொண்டா அந்த வழக்கம் நம்மளுடைய வாழ்க்கை விதியை வந்து மாற்றுமா. இது வந்து சித்ரா பௌர்ணமிக்கே நாம் செய்திருக்கணுமா? சித்ரா பௌர்ணமிக்கு மிஸ் பண்ணவங்களாம் வைகாசி பௌர்ணமியில் சித்திரகுப்தனை வழிபாடு செய்தால் நம்மளுடைய எல்லா ப்ராப்ளமும் நீங்கும் என்று இந்த சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அதனால தான் நாளை நாள் சித்திரகுப்தனை வணங்குங்க என்று இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஆகவே நீங்கள் செய்த பாவத்திற்கு எல்லாம் மன வருந்தி நாளை தினம் சித்திரகுப்தனை நினைத்து ஒரு நிமிடம் மன்னிப்பு கேட்டுருங்க. நீங்கள் செய்த பாவம் எதுவாக இருந்தாலும் அதில் கொஞ்சமாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறையும். இந்த சித்திர பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தனிடம் மன்னிப்பு கேட்டதோடு விடாமல் இந்த ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தையும் நாளை நாள் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் பாதியாக குறையும். பாவங்கள் குறையும் போது வாழ்வில் வரக்கூடிய கஷ்டங்கள் குறைந்து நல்லது நடக்கும். கர்ம வினைகள் தீர நாளை வைகாசி பௌர்ணமியில் என்ன பரிகார வழிபாடு செய்யணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாளை தினம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நிச்சயமாக இந்த சித்ரா சாரி இந்த ஒரு வைகாசி பௌர்ணமி பூஜைக்கு நீங்கள் முதல்ல விளக்கேற்றி கற்பூர ஆராத்தி வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களுக்கு காண்பித்து வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பாயாசமாவது செய்து வைத்து நெய்வேத்திய வழிபாடு செய்யணும். வழக்கம் போல் எல்லார் வீட்டில் இருக்கக்கூடிய சில பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நீங்கள் வழிபாடு வந்து செய்யாமல் இருந்தாலும் நாளை ஒரு நாள் நீங்கள் வழிபாடு வந்து செய்தாகணும். இந்த வழிபாடெல்லாம் செய்து வைத்ததுக்கு பின்னாடி இந்த பரிகாரத்தை செய்யணும். நாளை மாலை பௌர்ணமி நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் இந்த பூஜையை உங்கள் வீட்டில் செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்கள் பூஜையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். உங்கள் பூஜையில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தர்பை புல் வந்து வாங்கி வந்து வைக்கணுங்க. நாட்டு மருந்து கடைகளில் விற்கக்கூடிய அந்த தர்பை புல்லை வாங்கி வந்து சிறிதளவு உங்கள் உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. பௌர்ணமி நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் நிலவுக்கு முன்பாக நின்று நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் குறைய வேண்டும், இனி மனதறிந்து பாவங்கள் செய்ய மாட்டேன், செய்த பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பு கொடுத்து விடு என்று அந்த நிலவை பார்த்து, அதாவது சந்திர பகவானிடம் சொல்லிவிட்டு அந்த துர்பை புல்லை சாரி அந்த தர்பை புல்லை கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜரையில் மாலை வேளையில் வைத்து விடுங்க. ஒரு தட்டு மேலே தர்பை புல்லை வைத்து பூஜரையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஓரமாக வைத்து விடுங்க. நாளை தினம் மாலையில் இதை செய்துட்டிங்கன்னா வியாழக்கிழமை இரவு முழுவதும் அது பூஜை அறையிலேயே இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்தவுடன் அந்த தர்பை புல்லை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிக்குங்க. வெட்டினதுக்கு பின்னாடி குளிக்கக்கூடிய தண்ணீரில் போடுங்க. குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட்டதுக்கு பின்னாடி பத்து நிமிடம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பத்து நிமிடம் கழித்து அந்த தர்பை புல் தண்ணீரிலேயே நீங்கள் தலைக்கு வந்து எடுத்து கொடுத்து விடுங்க.
அதாவது குளித்து விடுங்க. இப்படி நாளை நாள் நீங்கள் செய்தால் உங்களை பிடித்த கர்மவினை பாவங்கள் எல்லாமே குறையும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் இந்த எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் செய்து பலன் பெறுங்க. ஸோ கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஸோ வைகாசி பௌர்ணமியில் நாளை நாள் நாம் தர்பை புல் வைத்து பண்ணக்கூடிய இந்த பரிகாரம் நம்ம கர்ம வினைகளை அத்தனையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் செய்யும். அதனால் நம்பிக்கையோட இதை பண்ணுங்க. அதே போல் வைகாசி விசாகத்தை பற்றி கண்டிப்பாக நிறைய பேர் தெரியாமல் இருப்பீங்க. அப்படி தெரியாதவங்க இந்த வீடியோவில் வைகாசி விசாகத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. வைகாசி விசாகம் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலை எட்டு பதினெட்டு மணிக்கு இன்று தொடங்குகிறது. விசாக நட்சத்திரம் பிறந்த இந்த நாள்ல இருந்து விசாக நட்சத்திரம் நமக்கு முருகனுக்கு உகந்தது வருது. இன்று இரவு ஏழு பதினாலு மணிக்கு பௌர்ணமி திதியானது தொடங்குகிறது. இதனால் பெரிய பெரிய முருகன் கோவில்களில் வைகாசி விசாக திருவிழாவானது இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெற்றுட்ருக்கு. சில கோவில்களில் மட்டும் இருபத்தி மூணாம் தேதி நாளை நாள் வைபவம் நடக்க இருக்கு. திருச்செந்தூரில் இருபத்தி ரெண்டாம் தேதியான இன்று புதன்கிழமை வைகாசி வைபவம் நடக்க இருந்துட்டுருக்கு. ஆகவே புதன்கிழமை இந்த விரதத்தை இன்று மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. இந்த வைகாசி விசாக நட்சத்திரமான இன்று முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் விரிவான ஒரு சின்ன தகவல்களை சொல்ல போகிறேன். அதையும் ஒவ்வொருவரும் தெரிஞ்சு கண்டிப்பாக இன்று நாளை முருக வழிபாடும் செய்திடுங்க. நாளைக்கு அந்த பௌர்ணமி பரிகாரத்தை செய்திடுங்க. தீராத கஷ்டத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குடும்பம் சிக்கி கொண்டு தவிக்கிறதா? சாபங்கள் தோஷங்கள் எல்லாம் வீட்டில் சுபகாரியங்களை நடக்க விடாமல் தடுக்கிறதா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விசாக நட்சத்திரமான இன்று முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. அந்த பிரச்சனைகள் உடனே உங்களுக்கு சரியாகும். உதாரணத்திற்கு சில குடும்பங்களில் தொடர்ந்து திருமண தடை வந்து கொண்டே இருக்கும். வயதாகி இருப்பவர்கள் ஆனால் திருமணம் நடக்காமல் இருப்பாங்க. ஒவ்வொரு பரம்பரையிலும் இப்படி ஒருவருடைய வாழ்க்கை திருமணம் ஆகாமலே முடிந்துவிடும். அப்படி இல்லையே திருமணம் நடந்திருந்தால் குழந்தைகள் இருக்காது. சில குடும்பங்களில் குழந்தை பிறந்து இருந்து இருக்கும். சில குடும்பங்கள் எல்லாம் நாற்பது வயதிற்கு மேலே யாருமே வாழ மாட்டாங்க. சிறு வயதிலே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்படி ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சாபம் உங்கள் குடும்பத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கு. இந்த சாபத்திலிருந்து விமோசனம் பெற வைகாசி விசாகமான இன்று முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. சாப விமோசனத்திற்கு வழிபாட்டை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒரு சின்ன புராண கதையையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. பரசர முனிவர் என்பவருக்கு ஆறு ஆண் குழந்தைகள். இந்த ஆறு குழந்தைகளும் ஒரு நாள் ஒரு குளத்தில் விளையாடி கொண்டிருந்தது. அந்த குளத்தை ரொம்பவே அசுத்தம் செய்து கொண்டிருந்தாங்க. அவங்க அசுத்தம் செய்கிறத பார்த்து அந்த முனிவர் வந்து சாபம் இட்டுட்டாரு. இந்த சாபத்தை நீக்குவதற்கு முருகப்பெருமான் அவதரித்திருக்கிறாரு. இப்படி இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு புராண கதையே நிகழ்ந்திருக்கு.
ஸோ இன்றளவும் திருச்செந்தூரில் ஒரு வசந்த மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். இன்று திருச்செந்தூருக்கு போனால் அதை பார்க்க முடியும். அதனுடைய வீடியோ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது இனி வரக்கூடிய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வைகாசி விசாகத்தில் இன்று முருக வழிபாடு செய்கிறத பற்றியும் பார்த்துட்டோம். ஸோ இன்று வைகாசி விசாக வழிபாடும் நல்லா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை விதியை மாற்றுற மாதிரியும் இருக்கும். நாளை நாள் பௌர்ணமி இந்த பரிகாரமும் வாழ்க்கையை மாற்றுற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு பரிகாரத்தையும் தொடர்ந்து இந்த ரெண்டு நாளுக்கு செய்து இப்போ வீடியோ பார்த்தவங்க அனைவரும் பயனடைங்க. நீங்கள் பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அவங்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப இன்று நாளையும் வழிபாடு செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.